இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொரு ஸ்டைலில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வுட் சோஃபான்னு இதில் வந்து குசைன் இல்லாமல் மரத்திலே நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ குஷன் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த பேட்டர்னுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டைலில் வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம பழைய காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த பேட்டர்னு கடைசல்ல வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி வரும். அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக பண்ணுற மாதிரி இருக்கும். உட்லேயே வந்து ஃபிக்ஸட் டைப்பில் இது ஒரு ஸ்டைலு. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராது.
இந்த குஷன் தனியாக வராதுங்களா?
இந்த பேட்டர்னுக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்போம். எல்லா பேட்டர்னும் ஒரே மாதிரி பண்ணக்கூடாது, ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்போம். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே வந்து வேற மாதிரி இருக்கும், ஹேண்ட் ரெஸ்ட் வேற மாதிரி இருக்கும். இது ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கை வந்து நல்லா உட்காரதுக்கு, ஷோல்டர் வந்து நல்லா பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரிலீஃப் ஆகும். அந்த மாதிரி ஸ்டைல் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேட்டர்ன் வாங்க. இது அதிகமாக எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 10 பீஸ் போகும் இந்த பேட்டர்ன் மட்டும். இந்த பேட்டர்ன் காரணம் என்னன்னா இது வந்து ஃபோமே வந்து ரொம்ப பெருசாக போட்டிருப்போம். இது வந்து ரொம்ப நம்ம கடையோட ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இது வந்து இது எனக்கு வந்து பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள். இது வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து எல்லாமே பெரிய மரத்தில் பண்ணியிருப்போம். ஸ்ட்ராங் இருக்கும். லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 2 தலைமுறை உத்தரவாதம் தர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து குறையில்லாமல் எதுவுமே குறை சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குசைனை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் வந்து அதிகமாக போட மாட்டாங்க. நம்ம சட்டம் வந்து அதிகமாக போட்டிருப்போம். வந்து குசைனில் திக்னஸ் அதிகமாக இருக்கும், சட்டம் அதிகமாக இருக்குது.
திக்னஸே அதிகமாக இருக்குங்களா?
இது வந்து ஸ்ட்ராங்கான மெத்தடில் பண்ணியிருப்போம். இதுதான், அதனால தான் இதை செல்ல பிள்ளைன்னு நம்ம சொல்கிறோம்.